மக்களவை தேர்தலையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் குவிந்த நிலையில் போதிய பேருந்துகள் இயக்கப்படவில்லை என கூறி திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்போம். நவீன் வணக்கம். நவீன், என்ன ஆனது? தற்போது அங்க கள நிலவரம் எப்படி இருக்கு?
வணக்கம். அதாவது இன்று காலை ஏழு மணிக்கு தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு துவங்க இருக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு நிறுவனங்களுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது த பொதுமக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையாற்ற சென்னையில் வசிக்கக்கூடிய பெரும்பாலான பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களை நோக்கி பயணித்து வருகிறார்கள். அதாவது நேற்று மாலை முதலே இங்க இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல ஏராளமான பயணிகள் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அந்த இங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய மக்களுக்காக அரசு சார்பில் சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. இங்கிருந்து இந்த சிறப்பு பேருந்துகள் அனைத்தும் கூட்டம் நிரம்பி வழிந்து வருகிறது. அதாவது கிளாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களான திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு அரசு சார்பில் வந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பாக திருச்சி, விழுப்புரம், அந்த மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு போதிய அரசு பேருந்துகள் இல்லை என கூறி அந்த பொதுமக்கள் அங்கிருக்கக்கூடிய போக்குவரத்து கழக அதிகாரிகள் மற்றும் ஓட்டுநர் நடத்துனரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதன் தொடர்ச்சியாக அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து அவர்கள் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக ஒரு பேருந்துகள் குறைந்த அளவிலே இயக்கப்பட்டதன் காரணமாக அவர்கள் ஆத்திரமடைந்து சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து அவர்கள் சிறிது நேரம் சாலை மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டார்கள். தகவலிருந்து வந்த கூடுவாஞ்சேரி துணை ஆணையர் ஜெயராஜ் தலைமையிலான போலீசார் அவர்களை அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மாற்று பேருந்துகளை வந்து ஏற்பாடு செய்து அவர்களை சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கும் பணிகளில் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் நள்ளிரவு நேரத்துல வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல ஏராளமான பயணிகள் வந்து பேருந்துகளுக்காக காத்திருக்கிறார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், மன்னார்குடி, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்காக இங்கே வந்து ஏராளமான பயணிகள் வந்து காத்திருக்கிறார்கள். தற்போது வரை இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து அரசு பேருந்துகளுக்காக காத்திருந்து வருகிறார்கள். அதாவது அரசு பேருந்துகளை பொறுத்தவரையில் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரையே இந்த இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும். அதன் பிறகு சராசரியாக பேருந்துகள் வந்து இயக்கப்படும். அதாவது பேருந்துகள் பன்னிரண்டு மணிக்கு பிறகாக குறைவாகவே இயக்கப்பட்டதன் காரணமாக இந்த போராட்டமானது இந்த பகுதியில வந்து ஏற்பட்டிருக்கிறது. தற்போது காவலர்கள் வந்து இவர்களை சமாதானம் செய்து மற்ற மாற்று பேருந்துகள்ல அனுப்பி வைக்கும் பணிகள்ல தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக கிளாம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி நவீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.